குறி சொல்லுகிறவன், உடுக்கடிக்கிறவன், வேப்பல் அடிக்கிறவன் இவன் அல்ல. இவரெல்லாம் ஒளிந்து போய்விடுவார்கள். மேலான காரியங்களை பேசுகிற தீர்க்கதரிசிகள். நீங்க இப்ப பாக்குற எந்த தீர்க்க தரிசனத்தையாவது ஒரு ஏசாயாவோ எரேமியாவோ எசேக்கியேலோ செய்த மாதிரி நீங்க பார்த்திருக்கீங்களா? அவர்கள் தீர்க்கதரிசிகள். தாயின் வயிற்றிலிருந்தே தீர்க்க தரிசன ஊழியத்திற்கு என்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன மந்திர வித்தைகள் செய்கிறவர்கள் அல்ல அவர்கள். தேசத்தை அசைச்சு பார்த்தவங்க, கர்த்தருக்கென்று பெரிய காரியங்களை செய்தவர்கள். அப்படிப்பட்ட தரமான தீர்க்கதரிசிகளை எழுப்பும் ஒரு புதிய அபிஷேகம் உன்மேல் வருகிறது. நீங்கள் செய்வதற்கு ஒரு பெரிய வேலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது மறுபடியும் திரும்ப வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காலத்தில் நீங்க பார்த்தீங்களே, தீர்க்கதரிசிகளின் ஊழியங்கள் என்றால் எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்களே, அதே மாதிரி திரும்ப வருகிறது. அதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இது எப்ப நடக்குமா? கடைசி நாட்கள்ல. கடைசி நாட்கள் என்பது இஸ்ரவேல் திருப்தி அடைந்து ஒரு தனி தேசமாய் மாற்றப்பட்ட காலத்துக்கு பிறகு வருகிற காலம். அது எப்ப வேணாலும் வரலாம். ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு வரலாம். இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வருஷம் ஆச்சு தேசம் வந்து விடுதலையாகி தனி தேசமாய் மாறி. இனி வருகிற நாட்கள்ல தான் கடைசி நாள் வரப்போகிறது. இந்த நாட்கள்ல தான் அந்த அபிஷேகம் வரப்போகிறது. அவர்கள் புசித்து குடித்து திருப்தி அடைந்து தனி தேசமாய் மலர்ந்திருக்கிற இந்த நாட்களிலே எந்த நேரமும் கடைசி நாள் வந்து விடலாம். கடைசி நாட்கள்ல கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற துவங்கி விடலாம். ஒரு பெரிய தீர்க்க தரிசன தலைமுறை எழும்ப ஆரம்பித்து விடலாம். அது எப்ப வேணுமானாலும் இருக்கலாம். ஏன் இப்போ கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும்? கர்த்தர் அதை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக வைத்திருக்கிறார். வேத வசனத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது. இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன், நீங்க இதை பார்க்கணும். அது வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அவைகளை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. அதுக்கு முன்னாலேயே ஒரு பெரிய தரிசனம் வருகிறது யோவான் காலத்துல. யோவான் வந்து பத்முஸ் என்ற ஒரு தீவுக்கு, பத்மு தீவுக்கு அவர் கொண்டு போகப்பட்டு எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தார். பத்மு தீவு என்பது ஒரு ஐசோலேட்டட் ஐலண்ட். அது அதுல மனுஷ சஞ்சாரமே இல்லாத ஐலாண்ட். இப்ப வேணா கொஞ்சம் ஆட்கள் இருக்கலாம், ஆனா அப்பெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. கடும் குளிர், மைனஸ் டிகிரியில் இருக்கும். அப்படி வந்து கடும் குளிர், மலை குகைகள் இருக்கிற ஒரு இடம். மனிதர்களை சட்டத்துக்கு புறம்பாக அல்லது அவர் குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டவர்களை நாடு கடத்திடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி ஒரு தண்டனை இருந்தது. எப்படி இப்ப எல்லாம் சிறைச்சாலையில போடுற மாதிரி சில சமயங்கள்ல நாடு கடத்தி அவங்கள வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்டனை என்பது தான் வாழ்ந்திருக்கிற சமுதாயத்திலிருந்து ஒரு மனிதனை பிரிப்பதுக்கு பேர் தான் தண்டனை. அவனை பிரிச்சு அப்படி போட்டுருவாங்க. இந்தியாவில் கூட இந்த மாதிரி கைதிகளை நாடு கடத்தி அந்தமான் தீவுல கொண்டே வச்சிருவாங்க ஜெயில. அது மாதிரி இவரை கொண்டு அங்கே கொண்டு விட்டுருவாங்க. அதுல மனுஷ சஞ்சாரம் இல்லாத இடத்துல அவர்கள் பேசுவதற்கு ஆள் இல்லாம மன பிரம்மை அடைந்து சிலர் தங்களைத்தானே தற்கொலை செய்து கொண்டு, சிலர் வந்து பைத்தியமாகி அங்கே செத்து போயிடுவாங்க. யோவானை அந்த இடத்துல கொண்டு போய் நாடு கடத்தினாங்க. இந்த ஆளை கொண்டு இதே மாதிரி எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணி வச்சிருவோன்னு. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும், கர்த்தருடைய பிள்ளையை மாத்திரம் யாரும் பிரித்து எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அவர்களோட கூட இருக்கிறார். நீங்க அவனை கொண்டு அங்க போட்டீங்கன்னா கர்த்தர் நல்லதா போச்சு வாடா, நாம் நம்ம ரெண்டு பேரும் பேசலாம்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவார். இவனுக்கு அது தெரியாது. இவரை தனியா பிடிச்சு கொண்டு போய் பிரிச்சு கொண்டு வரமாக்க நினைச்சு ஆண்டவரோட சேர்த்து தூக்கி கொண்டு போய் பத்மத்தீவுல விட்டாங்க. கர்த்தர் பார்த்தார், நீ அங்க இருந்தா தினம் ஞாயிற்றுக்கிழமை சபை நடத்திட்டு இருப்ப, பிரசங்கம் பண்ணிட்டு இருப்ப, மூப்பன் பத்து பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, பதில் சொல்லிட்டு இருப்ப, உன் சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்ப, அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துக்கிட்டு இருப்ப, நீ தனியா வா, உன்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி கர்த்தர் அங்க கொண்டு போயிட்டார். அங்கே கர்த்தர் அவரோடு கூட இடைப்பட்டு பேசினார். அவர் தான் வெளிப்படுத்தின விசேஷம். அதுல ஒரு சம்பவத்தை அவர் சொல்றார் பாருங்க. நீங்க அதுல வந்து ஒன்னாவது வசனத்திலிருந்து படிச்சா அவர் பார்த்த காட்சியின் அமைப்பும் அதனுடைய பயங்கரமும் நமக்கு தெரியும். எட்டாவது வசனத்திலிருந்து நமக்கு தேவையான பகுதி ஆரம்பிக்கிறது. நான் வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சப்தம் மறுபடியும் என்னுடனே பேசி, சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற அந்த தூதனுடைய கையில் இருந்தும் திறக்கப்பட்ட சிறு புத்தகத்தை நீ போய் வாங்கிக்கொள் என்று சொல்லிற்று. அவர் பார்க்கிறார், ஒரு பெரிய தேவதூதன் வந்து அங்க நிற்கிறாரு. அதுக்கு மேல நீங்க படிச்சு பார்த்தா அவருடைய கையில திறக்கப்பட்ட ஒரு சிறு புத்தகம் இருந்தது. அவன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் இடது பாதத்தை பூமியின் மேலும் வைத்திருந்தான். வானத்துக்கும் பூமிக்கும் பெரிய ஒரு ஆள் நிற்கிறார். சிங்கம் கர்ஜிக்கிறது போல மகா சப்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது ஏழு இடிகளும் சப்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் சப்தங்களை முழக்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஏழு இலக்க அந்த ஏழு இடி முழக்கங்களும் சப்தம் மாதிரி நம்ம கேட்டாலும் அதுல வேற ஏதோ வார்த்தை கேட்டிருக்கிறது இருக்கு. அதை எழுதணும்னு இருந்தாராம். அப்போ ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை, அப்ப ஏதோ சொல்லி இருக்கு, சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சப்தம் உண்டாயிற்று. சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிறதாக நான் கண்ட தூதன் தன் கையை வானத்துக்கு நேராக உயர்த்தி, இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களாகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப்போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்றான். அப்போ வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சத்தம் மறுபடியும் யோவானிடத்துல கேக்குது. நீ கண்ட அந்த தூதனிடத்துல அவன் கையில ஒரு புஸ்தகம் வச்சிருக்கிறான் பாரு, அதை போய் வாங்கு அப்படின்னு சொன்னது. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அவரே ஜெய்ஜாண்டிக்கா வானத்துக்கும் பூமிக்கு நின்று ஒரு காலை கடல்ல விட்டு கலக்கிட்டு இன்னொரு காலை வந்து பூமியில வச்சு சிங்கம் மாதிரி கர்ஜிச்சு இடி முழக்கெல்லாம் விழுகும் போது கையில வச்சிருக்க புஸ்தகம், ஐயா புஸ்தத்தாங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்?
ஆண்டவர் சில சமயத்தில் இப்படிதான் பண்ணிடுவார், போ அப்படின்னு. இவர் பார்க்கிறாரு, என்ன சாதாரண ஒரு தூதன் வந்தா கூட பரவாயில்ல, இவர் சாதாரண தூதனை பார்த்தாலே காலில் விழுந்துருவாரு. இவரை கொண்டு இவ்வளவு பெரிய தூதர்கள் கையில கொண்டு போய் கையில் இருக்க புஸ்தகத்தை வாங்கு அப்படின்னு சொன்னா, அவர் போய் நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை, அவர் எப்படி கேட்டிருப்பார் யோசிச்சு பாருங்க, அந்த சிறு புஸ்தகத்தை தாருங்கள் கேட்க முடியுமா? அவர் அந்த தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாருங்கள் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி. புஸ்தகம் என்பது வாசிப்பதற்காக கொடுக்கப்பட்டது தெரியுமா? நீங்க என்கிட்ட வந்து புஸ்தகத்தை, பிரதர் நீங்க வச்சிருக்க பைபிளை எனக்கு தாங்க, நான் தர்றேன், ஆனா நீ சாப்பிடணும் சொன்னா எப்படி இருக்கும்? புஸ்தகம் என்பதை வாசிப்பதற்கு தானையா. ஆனா அவர் சொல்ற, நீ சாப்பிடணும், இதை நீ வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு கசப்பா இருக்கும், ஆனால் அது உன் வாய்க்கு தேனை போல மதுரமா இருக்கும். ஒரு மனிதன் தன்னுடைய ருசியை உணர்ற இடம் எது? நாக்கு. அப்புறம் எப்படி வயிறு எப்படி கசப்பு உணரும்? வயிற்றுல உள்ள போன கடமுடன் கசக்குமா? கசப்பா இருக்குமா? ஒரு ஏப்பம் வந்தா கூட கசப்பா இருக்குமா? ஒரு புளிப்பா இருக்குதுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி கசக்குமா வயிறு. ஆனா சாப்பிடும்போது இனிப்பா இருக்குமா? அப்ப அவர் சொல்லுகிறார், மதுரமா இருக்கும். நான் அந்த சிறு புத்தகத்தை அந்த தூதனுடைய கையில் இருந்து வாங்கி அதை புசித்தேன். தீர்க்கதரிசிகளுடைய நிலைமை தான். ஒரு கொடுத்து சாப்பிட்றான்னு சொன்னா புஸ்தகத்தை சாப்பிட்டேன். நம்ம அவர் எழுதும்போது ரொம்ப ஜென்டிலா இருக்கு. காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. புஸ்தகத்தை வாங்கி அப்படியே கடிச்சு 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 பைபிளை கடிச்சு கடிச்சு அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? விக்கல் ஒரு பக்கம், தண்ணி குடிக்கலாமா குடிக்கக்கூடாது தெரியாது, அப்படியே கட கடன்னு அந்த புத்தகத்தை கடித்து சாப்பிட்டேன். அது என் வாய்க்கு தேனை போல மதுரமாக இருந்தது. அதை புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று. இதெல்லாம் விட்டுருங்க, கீழே வருது பாருங்க. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, இது ஒரு அனாயிண்டிங், இது ஒரு அபிஷேகம், தேவனுடைய வார்த்தைகள் நிரம்பின ஒரு அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை நீங்க புசிக்கிற மாதிரி புசிக்கணும். அது உங்களுடைய சரீரத்துக்குள்ளே போகணும், உள்ள போகுது. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான். இப்ப அது சாப்பிட்டிலப்பா, உனக்கு அடுத்து ஒரு ப்ராஜெக்ட், ஒரு வேலை. நீ என்ன செய்யணும்னா மறுபடியும் பாஷைக்காரரை, ஜாதிக்காரரை, ஜனங்களை, ராஜாக்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லணும். இதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொன்னார். இதுல நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இந்த மறுபடியும் சொல்றாரே, அப்ப இதுக்கு முன்னால யோவான் தீர்க்கதரிசியா இருந்தாரா? சொல்லுங்க.
எங்கேயாவது தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரா யோவான்? வெளிப்படுத்தின விசேஷம் எழுதுற வரைக்கும் யோவான் ஒரு சுவிசேஷகனாக அறியப்பட்டிருந்தார். வயது சென்ற விருத்தாப்பியனான பொழுது ஒரு சர்ச்சு சபையினுடைய மூப்பனாக இருந்தார் அவர். வயசான தாத்தா, ஒரு நூறு வயசு அவருக்கு. அவர் வந்து அங்க சபையினுடைய மூப்பராக கருதப்பட்டார். யோவான் இயேசுவுக்கு பிரியமான சீடர். அவர் எங்கேயாவது தீர்க்க தரிசனம் சொன்னார் அதுக்கு முன்னால? ஆனா இங்கே அவர் சொல்றாங்க, நீ மறுபடியும் அப்படின்னா அப்ப ஏற்கனவே தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கணும். மறுபடியும் என்ற வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் வருகிறது பாருங்கள். நீ மறுபடியும் உங்க வேலையை செய்யுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நான் ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சேன், இடையில கொஞ்ச நாள் செய்யல, இப்ப மறுபடியும் என்னை செய்ய சொல்றாங்க. இதான அர்த்தம். அந்த ஒரு வார்த்தையில மூணு விஷயம் இருக்கு. செய்தேன், செய்யாமல் நிறுத்தப்பட்டிருந்தேன், மறுபடியும் துவங்குகிறேன். இது பேர் தான் மறுபடியும். ஒரு வார்த்தையில மூணு அர்த்தம். அப்ப யோவானோடு இதை பொருத்தி பார்த்தால் யோவான் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்க வேண்டும், சில காலம் உரைக்காமல் நிறுத்தி இருக்க வேண்டும், இப்போது அவர் மறுபடியும் அதை துவங்கும்படிக்கு கட்டளையிடப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம் வருது. ஆனா யோவானுடைய வாழ்க்கையோட பார்த்தா அது அப்படி இல்லை. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? நீ மறுபடியும் என்ற வார்த்தை இது ஏன் தான் சொல்ல வர்றாங்க? யோவான் தான் அப்படி செய்யலையே, யாரை பற்றி இப்படி சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அது டைரக்டா யோவானை சொல்லலை. சரி, நீங்க வந்து வேற ஒரு பக்கத்துல யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தை சொன்னப்பட்ட உடனே மறுபடியும் யோவான் தீர்க்க தரிசனம் உரைத்தார். அதுக்கு பிறகு இந்த வெளிப்படுத்தின விசேஷம்லாம் முடிஞ்சு பத்மு தீவுல இருந்து ஊருக்கு வந்து மறுபடியும் அவர் தீர்க்க தரிசனம் உரைத்து தன்னுடைய புது ஊழியத்தை, தீர்க்க தரிசன ஊழியத்தை துவங்கினார். எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? இல்ல. அப்ப இது யோவானை பற்றி சொல்லப்படவில்லை. யோவானை ஒரு ரெப்ரசன்ட் பண்ணி அவர் அந்த இடத்துல வைத்து வேற யாருக்கோ சொல்லப்பட்ட ஒரு செய்தி. ம்? அவரை முன்னால வச்சு அவரை வேறு யாரோ ஒருவருக்கு பிரதிநிதியாக வைத்து அவரை நோக்கி சொல்லப்பட்ட வார்த்தை. நீங்க அதை பார்த்திருப்பீங்களே, வேற ஒருத்தருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, அதுக்கு பிரதிநிதியாக இவர் பல தீர்க்கதரிசிகளுக்கு பிரதிநிதியாக வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா சொல்லப்பட்ட செய்தி நேரடியா யோவானுக்கல்ல, வேறொருவருக்கு. வீட்டில் பார்க்கலாமே, அம்மாவுக்கு அப்பாவுக்கு சண்டை வரும், மகனை பிடிச்சிக்கிறோம் அந்த அம்மா, ஏண்டா உனக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் அறிவு இல்லை, ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரணும்னு சொன்னா எட்டரை மணிக்கு வரேன், அம்மா நான் ஆறு மணிக்கே வந்துட்டேம்மா. கேட்டதில்ல? அது மகனை சொல்லலை, மகனை வச்சுட்டு யாருக்கோ செய்தி சொல்லுது அந்த அம்மா. நடக்குது இல்ல? அது மாதிரி இங்கே சொல்லப்பட்ட செய்தி யோவானுக்கல்ல. யோவானை அங்கே வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வைத்துக்கொண்டு, பிரதிநிதியாக வைத்துக்கொண்டு வேறு யாருக்கோ சொல்லப்பட்ட ஒரு செய்தி. வேறு யார் என்றால் அது தீர்க்க தரிசன தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. தீர்க்கதரிசிகள் ஒரு காலத்திலே தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். திருச்சபையின் காலங்கள் வரும்பொழுது தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைப்பதை குறைத்து கொண்டார்கள், அல்லது வேறு விதமான தீர்க்க தரிசனங்கள் உரைச்சாங்க. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளை நீங்க பாருங்க, ராஜ்யத்தை குறித்து, ராஜாக்களை குறித்து, வரும் காலங்களை குறித்து, இனி தேவனுடைய திட்டங்களை குறித்து ப்ராஃபஸி பேசினாங்க.
ஆனா இடைப்பட்ட காலத்துல திருச்சபையின் காலம் வந்த பிறகு, முதல் நூற்றாண்டுக்கு பிறகு தீர்க்கதரிசிகள் கொஞ்சமா குறைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் சபை சார்ந்த தீர்க்க தரிசனங்களை சொன்னாங்க. அப்படிதானே? சபையினுடைய பக்தி விருத்திக்காக தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. சபை காலத்துக்கு பிறகு, இந்த யோவானை விட்டுருங்க, சபை காலத்துக்கு பிறகு வந்த ஊழியர்கள்ல எரேமியா மாதிரி, எலியா மாதிரி, எசேக்கியேல் மாதிரி, ஏசாயா மாதிரி தீர்க்க தரிசனம் ராஜ்யங்களுக்கும் தேசங்களுக்கும் உரைத்த தீர்க்கதரிசிகள் எங்கேயாவது நீங்க அதிகமா பார்த்திருக்கீங்களா? இல்ல. அவர்கள் தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. வசனமே சொல்லுது, அந்த தீர்க்கதரிசிகள் சபைகள்ல அஞ்சு ஊழியத்துல ஒரு ஊழியம் தீர்க்கதரிசி ஊழியம். அந்த தீர்க்கதரிசிகள் சபையின் பக்தி விருத்திக்காக பேசினாங்க. சபை பக்தி விருத்தி அடையவும், சபை தன்னுடைய தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ளவும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். அப்படித்தான் வேதம் சொல்லுது. இவங்க அதுக்கு பிறகு நாடுகளை பற்றி தீர்க்க தரிசனம் உரைத்த, நம்ம அங்கே பார்க்கிறோமே பழைய ஏற்பாட்டு காலத்துல அது மாதிரி பிரம்மாண்டமான தீர்க்கதரிசிகளை சபை காலத்துல பார்க்க முடியல. அவங்கெல்லாம் அப்படி குறுக்கப்பட்டு ஒரு குறுகின அளவுல. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஒரு காலத்துல தீர்க்கதரிசிகள் ராஜ்யத்தை குறித்தும் ராஜாக்களை குறித்தும், அதான் அவர் சொல்றாரு பாருங்க, மறுபடியும் எதை சொல்லணுமா? ராஜ்யத்தை குறித்தும் ராஜாக்களை குறித்தும் பாஷைக்காரரை குறித்தும் அநேக ஜாதிகளை குறித்தும் ஜனங்களை குறித்தும் நீ மறுபடியும் தீர்க்க தரிசனம் உரைக்கணும். நீ இடையில கொஞ்ச நாள் நிறுத்தப்பட்டிருந்த இந்த ஊழியம் மறுபடியும் தீர்க்கதரிசிகள் எழும்பி தேசங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க போறாங்க, அதை சொல்லணும் நீ என்று சொல்லி கர்த்தர் யோவான் வழியாக ஒரு செய்தியை நமக்கு கொடுத்தார். இதுதான் இந்த கடைசி காலத்துல எழும்ப போற தீர்க்கதரிசிகள் செய்ய போகிற வேலை.